நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேட்டை ஸ்ரீ சக்தி கண்ணனூர் புதுமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழா ஏப்ரல் 23ஆம் தேதி காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள், உற்சவர் மாரியம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா, பக்தர்களின் அக்னிச்சட்டி எடுத்தல், பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்தல், அக்னிகுண்டம் இறங்குதல் என பல்வேறு நிகழ்வுகள் மிக விமர்சையாக நடைபெற்றன. மே 2ஆம் தேதி திருவிழாவின் 10ஆம் நாள் புனித கம்பம் காவிரி ஆற்றிற்கு கொண்டு சென்று விடும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பல்வேறு வீதிகள் வழியாக புனித கம்பம் எடுத்து செல்லப்பட்டு காவிரி ஆற்றில் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. காவிரியில் விடும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றனர்.